தல ajith அவர்கள் வந்து இப்போ பயங்கர ஹாப்பியாக வந்து இருந்துட்டு வராங்க. அப்படி என்னடா ஹாப்பியாக இருக்காங்க அப்படின்னு ரசிகர்கள் வந்து கேள்வி கேட்கலாம். அந்த கேள்விகளுக்கெல்லாம் இந்த வீடியோ வந்து பதிலாக இருக்க போகுது. ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், இப்போ தல ajith அவர்கள் மகிழ் திருமேனி இயக்கத்தில் vidamuyarchi படத்தில் வந்து நடிச்சிட்டு வராங்க. இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து அசர்பைனால நடந்து முடிஞ்ச நிலையில் இப்போ அடுத்த கட்ட ஷெட்யூல் எப்போ அப்படிங்கிற ஒரு டீட்டெயில் வந்து இது வரைக்கும் வெளியாகலை. இந்த சூழ்நிலையில் தல ajith அவர்கள் தன் நண்பர்களோட வந்து பைக் ரைடில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. குறிப்பாக இந்த பைக் ரைடில் வந்து vidamuyarchi படத்தில் ajithுக்கு வில்லன் நடித்த நடிகர் ஆரோ அவர்களும் இணைஞ்சிருக்காங்க. இப்போ வந்து மத்திய பிரதேசத்தில் பைக் ரைடை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இரவு நேரங்களில் தல ajith அவர்கள் வந்து தன் கையால் சமைச்ச பிரியாணியை வந்து எல்லா நண்பர்களுக்கும் வந்து பரிமாறி இருக்காங்க. அது சம்பந்தமான வீடியோவும் புகைப்படமும் இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கரமாக வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது தல ajith அவர்கள் வந்து பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து தெளிவாகவே தெரியுது.
நமக்கு.
இன்னைக்கு சோசியல் மீடியா ட்ரெண்டிங்கே இந்த வீடியோவும் புகைப்படமும் தான்.